Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான evening time tea time snacks recipe தான். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு bread இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த bread வச்சு snacks recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தூள் உப்பு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக தான். இது இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா தூள் கால் ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய வெங்காயமாக நீட் நீட்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மல்லி இலைய கருவேப்பிலையும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வேண்டாம், மல்லி இலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மொதல் தண்ணி சேர்க்காம பிசைஞ்சுக்கோங்க. ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. ஏன்னா வெங்காயத்துலேயே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் மொதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தளர்வாகவே பிசைஞ்சிக்கோங்க. இது ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Bread வச்சு நம்ம பஜ்ஜி தான் போட்டிருக்கோம். இது ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம சுலபமாகவும் செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தளர்வாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ப்ரெட்டில் தடவுறதுக்கு சௌ சௌகரியமாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக செஞ்சிங்கன்னா தடவ முடியாது.
உங்களுக்கு எவ்வளோ bread bread வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம bread எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு ஆறு bread எடுத்திருந்தேன் நான். இந்த கலவைக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுட்டு ப்ரெட்டை வந்து நம்ம முக்கோணம் முக்கோணமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நடுவில் கீறி கீறி இப்படி முக்கோணமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி ரெண்டு பக்கமும் தடவிக்கங்க. ரொம்ப தடவுனீங்கன்னா உங்களுக்கு மொறுமொறுன்னு கிடைக்காது. ரெண்டு பக்கமும் நல்லா தடவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்லா கரகரன்னு இருக்கும். எல்லா பகுதியிலையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தடவிடுங்க. தடவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இது நம்ம தொட்டுக்க சாஸோடு கொடுக்கலாம், இல்லைன்னா வெறுமனையே கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Bread வச்சு பக்கோடாவாக தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். அதே நேரம் கலவை மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்துறாதீங்க. நிறையா சேர்த்திங்கன்னா மொறுமொறுப்பு தன்மை குறைவாக போயிடும். கொஞ்சமாக சேர்த்தா தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடுங்க. இதே போல் அடுத்த ப்ரெட்டையும் போட்டு எடுத்துருங்க. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருங்க. அருமையான bread வச்சு டீ டைம் snacks ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.